எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது. தானாக செத்தத பீருண்டு போனதெல்லாம் அருவருப்பு தீட்டு, சாப்பிடக்கூடாது, பரிசுத்த குலைச்சல். எசேக்கியேல் சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அப்படிதான் இருக்கேன், நீங்க சொன்ன வசனத்தின்படி, நீங்க சொன்ன வார்த்தையின்படிதான் நான் வாழுகிறவன். தானாய் செத்தத பீருடத நான் சாப்பிடல, என்னுடைய ஆத்மாவை இதுவரைக்கும் காத்துக்கொண்டேன், என் ஆத்மா தீட்டுப்படவில்லை என்று சொல்லுகிறார். யாருக்கு தெரியுமா தேவ தரிசனங்கள் காண்பிக்கப்படும், வானங்கள் திறக்கப்பட? யாரெல்லாம் தன் ஆத்மாவை காத்துக் கொள்ளுகிறானோ, யாரெல்லாம் தன்னுடைய ஜீவியத்தை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் தேவன் விளக்கின காரியங்களை தொடாதபடிக்கு மீறாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிறார்களோ, அவர்களுக்கு தான் வானங்கள் திறக்கப்பட தேவ தரிசனங்கள் காண்பிக்கப்படும். எல்லாருக்கும் கிடையாது. நம்ம சொல்ல முடியுமா ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என் ஆத்துமா இதுவரைக்கும் தீட்டுப்படவில்லை, நீங்க சொன்னபடியே தான் நடக்கிறேன், நீங்க கோடு போட்டது மாதிரியே தானே ஜீவிக்கிற, சொல்ல முடியுமா? முடியாதே. தேவ தரிசனங்களை, மேன்மையான அனுபவங்களை நாம் பார்க்க கூடாதபடிக்கு முதல் தடையே நம்முடைய பரிசுத்த குலைச்சல். நம்முடைய பரிசுத்த குலைச்சல். பரிசுத்த குலைச்சல் இருந்தா அங்கே தேவ தரிசனங்கள் காண முடியாது, தேவ வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள முடியாது. முதல் தடைய பரிசுத்த குலைச்சல் தாங்க. ஆண்டவர் சொல்றாருல, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தரிசிக்க முடியாத கர்த்தரை. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக. நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராங்க. பரிசுத்தம் இல்லாம தேவ தரிசனத்தை பார்க்க முடியாது, வெளிப்பாடு பெற்றுக்கொள்ள முடியாது. உன்னதமான அனுபவத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்களால் முதல் செக் பண்ணிக்கணும். எசேக்கியேல் என் ஆத்துமா அது சிறு வயது முதல் தீட்டுப்பட கவனமா இருந்தாங்கிறான்.